குச்சி இந்த மாமியெல்லாம் கொடுத்தா அடிப்போம்.
ஒன்னாந்தா வீதியிலே ஒன்னாங்க ரகமம்மா ஆ நம்ம வீதியிலே பொண்ணு கரகமம்மா
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
ஆ, நம்ம வீதியிலே பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
ஆ பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, நம்ம ஊரு அம்மனுக்கு முன்னே வழி விடுங்க.
நம்ம ஊரு அம்மனுக்கு முன்னே வழி விடுங்க.
ஏ, ரெண்டாந்தா வீதியில ரெண்டாங்க ரகமம்மா.
ரெண்டாம் தான் வீதியில ரெண்டாம் காரகமம்மா.
ஆ நம்ம வீதியில ரெண்டாங்க ரகமம்மா.
ரெண்டாம் தான் வீதியில ரெண்டாம் காரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
ஆ நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
ஆ பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, நம்ம ஊருங்க அம்மனுக்கு முன்னே வழி விடுங்க.
நம்ம ஊரு அம்மனுக்கு முன்னே வழி விடுங்க.
ஆ, மூணாந்தா வீதியில மூணாங்க ரகமம்மா.
மூணாம் வீதியில மூணாம் காரகமம்மா.
ஆ நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
ஆ, பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
அந்த வேத மாதிரி அம்மனத்தான் முன்னே வழி விடுங்க.
வேலமாரி அம்மனை தான் முன்னே வாழி விடுங்க.
அடே, நாலாந்தா வீதியில நாலாங்க ரகமம்மா.
நாலாந்தா வீதியில நாலாம் காரகமம்மா.
ஆ நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, நம்ம ஊரு அம்மனத்தான் முன்னே வழி விடுங்க.
நம்ம ஊரு அம்மனை தான் முன்னே வாழி விடுங்க.
அடே, ஐந்தாந்தா வீதியில ஐந்தாங்க ரகமம்மா.
ஐந்தாம் வீதியில அஞ்சாம் காரகமம்மா.
ஐந்தாந்தா வீதியில ஐந்தாங்க ரகமம்மா.
அஞ்சாம் வீதியில அஞ்சாம் காரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு கரகம் அம்மா
ஆ பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, நம்ம ஊரு அம்மனத்தை முன்னே வழி விடுங்க.
நம்ம ஊரு அம்மனுக்கு முன்னே வழி விடுங்க.
ஆ, ஆறாந்தா வீதியிலே ஆறாங்க ரகமம்மா.
ஆறாந்தா வீதியில
ஆறாம் வீதியில ஆறாம் காரகமம்மா.
ஆறாந்தா வீதியிலே ஆறாங்க ரகமம்மா.
ஆறாம் வீதியில ஆறாம் காரகமம்மா.
ஆ, நம்ம வீதியிலே பொண்ணு கரகமம்மா
நம்ம வீதியில பொண்ணு காரகமம்மா.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, சமயபுர மாரியம்மனை முன்னே வழி விடுங்க.
சமயபுரம் மாரியம்மனை முன்னே வாழி விடுங்க.
ஆ, ஏழாம் தான் வீதியில ஏழாம் கரகமம்மா.
ஏழாந்த வீதியில ஏழாம் கரகமம்மா.
ஆ, நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
இந்த ஏழு கன்னிமார்களை தான் முன்னே வழி விடுங்க.
ஏழு கட்டி மார்களுக்கு முன்னே வாழி விடுங்க.
ஒரே ஒன்னாந்த வீதியில ஒன்னாங்க ரகமம்மா.
ஒன்னாந்த வீதியில ஒன்னாம் கரகமம்மா.
ஆ, நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
நம்ம வீதியில பொண்ணு கரகமம்மா.
ஆ பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க.
ஆ, நம்ம ஒரு அம்மனத்தை முன்னே வழி விடுங்க.
நம்ம ஊரு அம்மனத்தை முன்னே வாழி விடுங்க.
ஸ்டாப்.